ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகேதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினி களிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இப்போ திருப்பாவை 4ஆம் பாசுரம். ஆழி மழைக்கண்ணா. ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய் கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வளம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். போன பாசுரத்துல ஓங்கின்னு அடுத்த ஆண்டாள் இந்த இடத்துல ஆழி மழைக்கண்ணா அப்படின்னு ஆழ்ந்து ஆரம்பிச்சிருக்கா. ஏன்னா இந்த இடத்துல எம்பெருமானோட 5 நிலைகள்ல இது அந்தர்யாமியா இருக்கிறது. அதனால ஆழி மழை கண்ணா வேற யாரையும் கூப்பிடல. ஏன்னா தன்னுடைய திருத்தகப்பனாரும் தனக்கு ஆச்சாரியனாகவும் இருக்கிற பெரியாழ்வார்கிட்ட தினம் கண்ணனை பத்தி கதைகளை கேட்டு கேட்டு ஆழிமழை கண்ணா அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கா. இந்த ஆழிமழை கண்ணா இந்த பாசுரத்துல மேகங்களுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் ஒப்புமைய சொல்றா. மேகங்கள் எப்படி ஒரே இடத்துலயே இருக்காது, சஞ்சரிச்சுட்டே இருக்கும். அதே மாதிரி ஆச்சாரியர்கள் எப்படி பசுக்களை போல நமக்கு சீடர்களுக்கெல்லாம் ஞானப்பாலை கொடுத்துருக்கா, அதே மாதிரி அப்படின்னு போன பாசுரத்துல சொன்னான். இந்த இடத்துல அவெல்லாம் ஞானத்தை நமக்கு வருஷிச்சு உஜ்ஜீவிக்கிற வகையை சொல்லி மேகங்களும் ஆச்சாரியர்களும் பல வகைகள்ல ஒப்புமை கொண்டு வரா இந்த பாசுரத்துல. மேகங்கள் எப்படி கடலுக்குள்ள புகுந்து உப்பு நீரை நல்ல நீரை ஆக்கி மழையை பொழியிறது, ஆச்சாரியர்களும் பல உபனிஷத் ஸ்மிருதி புராணம் அப்படின்னு பல பல விஷயங்களையும் தான் எடுத்துண்டு தத்துவங்கள் எல்லாத்தையும் மக்களுக்கு சிஷ்யர்களுக்கு உபதேசிக்கிறார். ஆழியுள் புக்கு அப்படின்னுட்டு அது உள்ள இருக்கிற சார அர்த்தங்கள் எல்லாம் மக்களுக்கு சீடர்களுக்கு கொடுக்கிறார்கள் ஆச்சாரியர்கள். அதையுமே எப்படி நிறைய செல்வம் இருந்தா கூட எந்த சமயத்துல யாருக்கு எப்படி தக்க சமயத்துல கொடுக்கணுமோ அப்படி கொடுத்தா தான் அந்த செல்வம் உபயோகப்படும். அதே மாதிரி ஆச்சாரியர்கள் ரகசிய அர்த்தங்கள் எல்லாத்தையும் தன் மனசுல வச்சுண்டு சிஷ்யர்களுக்கு அந்தந்த சமயத்துல ரட்சிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றா. மேகங்கள் வர்ஷிக்கிற மாதிரியும் மேகங்கள் ஒரே சமயத்துல எல்லா மழையையும் வர்ஷிச்சுடுத்து அப்படின்னா வெள்ளம் பெருக்கெடுத்து உபயோகப்படாத போயிடும். அதே மேகங்கள் எந்த சமயத்துல எப்படி வர்ஷிக்கணுமோ அந்த மாதிரி வர்ஷிக்கணும் அப்படின்னு மேகங்களுக்கு சொல்றா. கார்மேக வண்ணன் கண்ணன் கிட்ட இந்த அளவுக்கு கேட்கிறா. இங்க இந்த அது மட்டும் இல்லாமல் எம்பெருமான் இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து பொருள்களிலும் அவன் அந்தர்யாமியா இருந்துண்டு எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துட்டு இருக்கான். அதைத்தான் திருமங்கை ஆழ்வாரும் பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் விரிந்த பிறங்கு ஒளி அனலும் பெருகிய புனலொடு நிலனும் கொண்டல் மாருதமும் குறைக்கடல் ஏழும் ஏழுமா மலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்ற எம்பெருமான் அரங்கமாநகர் அமர்ந்தானே அப்படிங்கிறார். மத்த பெருமாளை பத்தி சொல்லலாம் இல்லையோ, ஆனா அரங்கமாநகர் அமர்ந்தான் அப்படின்னா பூலோகத்துக்கு பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கம் 108 திவ்ய தேசத்திலையும் முதல் தேசம் அது அப்படிங்கறதுனால அரங்கமாநகரை பத்தி அவர் சொல்றார். எப்படி நான் மறைகள், மறைகள்னா வேதங்கள், 4 மறைகளும் வேதங்களும் யாகங்கள், நுண்ணிய கேள்வி அறிவு, அந்த அறிவுக்கு உண்டான பொருள் அர்த்தங்கள், அதுக்கு எல்லாத்துக்குமே காரணமாய் நிற்கிறவன் அந்த எம்பெருமான் தான். இந்த நிலம், நீர், காற்று, தீ, ஆகாசம் அப்படின்னு சொல்ற பஞ்சபூதங்களுக்குள்ளும் எம்பெருமான் தான் இருக்கான். அதை தவிர்த்து 7 கடல்கள், பெரிய 7 மலைகள், இந்த உலகம் எல்லாத்துலயுமே அவன் அந்த அந்தரங்கமாய் அந்தர்யாமையாய் இருந்துருக்கான் அப்படின்னு சொல்றார். அந்த மாதிரி திருமங்கை ஆழ்வார் சொல்லும்படியும் இப்படி அந்தர்யாமித்துவத்தை இதுல காமிக்கிறார். இது தத்துவத்தை உணர்த்துறது நமக்கு. எப்படின்னா, ஆழி அப்படின்னா எம்பெருமான் கார்மேக வண்ணன் கமலக்கண்ணன் கார்மேகமா மேகத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். அவன்தான் இந்த கடலுக்குள்ள ஆழ்ந்து போய் அந்த மேகம் வந்து மேகமா ஆகி நமக்கு மழையை பொழியறது அப்படின்றது இந்த இடத்துல தத்துவத்தை நமக்கு சொல்றார். அப்படி இருக்கிற பொழுது அந்த மழையும் அந்தந்த சமயத்துக்கு பொழிஞ்சு ஹிதத்தை கொடுக்கணும் அப்படின்னுட்டு ஆண்டாள் கேட்கிறார். இப்படி ஆச்சாரியர்கள் பண்ற உபகாரத்தையும் பெருமாள் நமக்கு ஆச்சாரியன் மூலமா நமக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிறதான் லக்ஷ்மிநாத சமாரம்பாம் அப்படிங்கிற தனியன் மூலமாகவும் நமக்கு தெரிகிறது. இப்படி ஞானத்தால பிரகாசிச்சுண்டு பிற மதங்கள் இருக்கிற குத்ருஷ்டிகள் நம் இந்த வைஷ்ணவ சித்தாந்தத்தை குலைக்கிறபடி வாதத்துக்கு வரும்போது எப்படி ராமன் சார்ங்கவில்ல அப்படியே மழை போல பொழிஞ்சானோ ஆச்சாரியர்களும் அவளுக்கு தகுந்த மாதிரி இடி மழை போல வார்த்தைகளை சொல்லி அவகிட்ட இருந்து நம்ம சமயத்தை நம்மளுடைய விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை காப்பாத்துறா அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்படி சொல்ற போது சரணாகதியை வச்சு நம்மளை வந்து எம்பெருமான் திருவடிகளில சேர்க்கிறதும் ஆச்சாரியர்கள் தான். இப்படி ஆச்சாரியனை வேண்டதுமே இதுவும் ஒரு ஹிதம்தான். அப்படி ஆச்சாரியர்கள் செய்யற இந்த உபதேசத்தால நாம எல்லாரும் எம்பெருமான அடைஞ்சு அவன்கிட்ட சதா சர்வகாலமும் கைங்கரியத்துல ஈடுபட்டு புருஷார்த்தத்தை நம்ம அடைவோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த பாசுரத்துல 11 இடத்துல ராகரம் வருது. எப்படின்னா ஆழி, மழை, மார்கழி, மகிழ்ந்து, ஆழி, ஊழி, பாழி, ஆழி, தாழாதே, வாழ, சரமழை அப்படின்னு ரகரம் 11 இடத்துல வருது. இதுல இந்த மாதிரி நம்மளும் மழை எப்படி எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பொழிஞ்சு எல்லாருக்கும் நன்மை பயக்கிறதோ அதே மாதிரி எம்பெருமானும் எல்லா இடத்துலையும் அந்தர்யாமியா இருந்துண்டு நமக்கு நம்மளை நல்வழிப்படுத்தின்னு இருக்கான். அது மட்டும் இல்லாம ஆச்சாரியர்கள் மூலமாகவும் நமக்கு நல்வழியை எம்பெருமான் கொடுத்துன்னு இருக்கான். இப்படி சிம்ம கர்ஜனம் பண்ணி சம்பிரதாயத்தை காப்பாத்துறதுலையும் நம்மளுக்கு ஆச்சாரியர்கள் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. இப்படி எம்பெருமான் கிட்ட நாம்பளும் அந்தர்யாமியா இருக்கிற அந்த எம்பெருமான் தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கிறான் அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு நாமளும் இந்த மார்கசீர்ஷமான இந்த தலை சிறந்த மாதமான இந்த மார்கழி மாசத்துல திருப்பாவையை நன்கு புரிஞ்சுக்கிண்டு அதன் அர்த்தத்தையும் நன்னா புரிஞ்சுட்டோம் அப்படின்னா பிரபத்திய பண்ணிண்டு நாமும் எம்பெருமான் கூட மோட்சத்துல சர்வ காலம் சர்வ அவஸ்தையிலும் சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணிண்டு எம்பெருமானுடன் கூடி இருப்போம் அப்படின்னுட்டு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு இந்த பாசுரத்துல சொல்லி கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம எப்படி நம் ராமானுஜர் 74 சிம்ஹாசனாதிபதிகள் அமைச்சு அவாளை ஒரு மதகா வச்சு அந்த மதகு மூலமா பயிர்கள்லாம் எப்படி வளரணுமோ அதையும் வளர வச்சு ஜனங்களுக்கு உய்விக்க பண்றார். அதே மாதிரி ஆள வந்தார் அப்படிங்கிற நதியை அடைஞ்சு பெரிய நம்பி வழியாக அந்த பாஷ்யக்காரரை நம்ம அடையிறோம். எப்படி நதி ஜலம் பெரிய வாய்க்கால் வழியா ஏரியை அடைஞ்சு மக்களுக்கு நன்மை பயக்கிறதோ அத மாதிரி நாமும் ஆச்சாரியர்கள் மூலமா நன்மை அடையணும் அப்படிங்கிறதையும் நமக்கு இந்த பாசுரத்துல விளக்கி சொல்றா. அதே மாதிரி நம்மளும் ஆண்டாளுடைய வழியில போய் எம்பெருமான் திருவடியை அடைஞ்சு எல்லோரும் குளிர்ந்து இருப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.